இங்க எங்களுக்கு ஒரு ரூம் கிடைக்குமா?
எல்லா ரூமும் புக் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்களேன்.
இல்லை, இந்த ரிமோட் வேற.
நான் பார்க்கட்டுமா?
ஓகே,
ஆமா, என்ன தவிர நீ எல்லாத்தையும் பாக்குற.
அது ஒன்றும் இல்லை மேடம், முந்நூறு அடி ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளாட்டில் நாங்கள் பன்னெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம். அவளை தொட்டா கூட தெரு பூரா எல்லாருக்கும் கேட்டுரும். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? ஆ
thank you.
Welcome. பரவாயில்ல
பரவாயில்லைங்க, ஏதோ இந்த வேலையாவது ஒழுங்கா செஞ்சான் இல்ல? வாங்க போலாம்.
மேடம்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இருங்க. ஒரு ரூம் இருக்கு, எமர்ஜென்சிக்காக வச்சிருக்கோம். க்ளீன் பண்ணாமல் இருக்கும்.
எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ஐடி கொடுங்க. மதுபாலா அண்ட் மிஸ்டர் ராஜேஸ்வர், நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணிட்டு இருங்க, நான் ரூம்க்கு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
Thank you,
Thank you so much ma'am.
thank you so much. இதோ இருக்கு room three zero four.
ஆ இந்த இடத்துல அட்ரஸ் எழுது. ஆ அவ்வளோதான்.
கீ இந்தாங்க, room number three zero six.
தேங்க்யூங்க.
You're welcome.
Thank you, thank you.
Thank you so much. ம்.
Oh sorry.
மேலும் ஒரு முக்கிய செய்தி. மீரட் கேபிள் ஆபரேட்டரை கொன்றுவிட்டு மூன்று பேர் தப்பியோட்டம். இவர்கள் மூவரும் பயங்கரமான குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களை பற்றி உங்களுக்கு தகவல் தெரிந்தால் உடனடியாக இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
சேலஞ்சஸ் வரும், ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக துப்பாக்கியை காட்டி உங்க கொலிகிய மிரட்டணும்னு அவசியம் இல்லையே.
I don't know. உண்மையை சொல்லணும்னா நான் சும்மா துப்பாக்கி தொடச்சிட்டு இருந்தேன். ஆனா அவன் அதை பார்த்து பயந்துட்டான். என்ன பண்றது?
எனக்கு முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சு. இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல நாற்பத்தி ஒன்பது ஆபீசர்ஸ், ஃபார்ட்டி நைன் ஆபீசர்ஸை என்கொயர் பண்ணிருக்கேன். அவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க. And you you just about hmm an inch away from becoming the fiftieth one. I'm just concerned about you.
மேடம், இங்கே தான் நம்ம லாவோட பியூட்டியே இருக்கு. The presumption of innocence is the legal principle that one is considered innocent until proven guilty. Prove ஆகாத வரைக்கும் நீங்க கில்ட்டியா இருக்க முடியாது. Madam, thank you for your concern. நான் கிளம்புறேன், because criminal on loose is bad for safety. Jai Hind.
Jai Hind.
Sir sir இப்பதான் ஒரு டிப் கிடைச்சிருக்கு சார். நம்மளோட ரெண்டு சஸ்பெக்ட்ஸை கரோல் பாக் சித்தார்த் ஹோட்டல்ல யாரோ பார்த்துருக்காங்களா சார்?
சஸ்பெக்ட் இல்லையா முட்டாள், குற்றவாளின்னு சொல்லு, புரியுதா?
ஆமா, குற்றவாளி சார். சார், சூரி போன் பண்றான்.
ஹலோ. ஆ சூரி சார், எப்படி இருக்கீங்க? நூறு ஆயுசு உங்களுக்கு. இப்பதான் உங்களை பத்தி நாங்க பேசிட்டு இருந்தோம்.
நீ என் ஆயுளை பத்தி கவலைப்படாத. அந்த மூணு பேரையும் உயிரோட கொண்டாந்து நீ என்கிட்ட ஒப்படைச்சிடு. நான் என் கையாலே அந்த நாய்களை நரகத்துக்கு அனுப்பிச்சு வைக்கணும்.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, சாயந்தரமா நீங்க டெல்லிக்கு வந்துருங்க. அங்க அந்த மூணு பறவையும் கூண்டோட உங்களுக்கு கிடைக்கும்.
நாம நல்லா மாட்டிக்கிட்டோம். என்ன நம்பலன்னா டிவி ஆன் பண்ணி பாருங்க. பணம் எல்லாருக்கும் கிடைக்கும், சேஃபா தான் இருக்கு. ஆனா இங்க இருந்து நம்ம கிளம்பி ஆகணும். என் கட்ட அவுத்து விடுங்க, இந்த இடம் சேஃப் இல்ல.
வாய மூடு, வாய மூடு, உன்னை நம்ப முடியாது. போன் பண்ணி பணத்தை யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கியோ அவனை வர சொல்லு, புரியுதா?
ஒரு விஷயம் நான் சொல்றத கேளு.
சும்மா ராஜு, நீ உண்மையை சொல்லு.
ஏய், அவர் சொல்றது உண்மையா கூட இருக்கலாம்ல.
Room number three zero six sir. வாங்க
கொஞ்சம் பேர் படியேறி போங்க, கொஞ்சம் பேர் கீழே லாக் பண்ணுங்க.
போங்க அந்த பக்கம்.
Go from there now.
ராஜு, இவளுக்கு கொஞ்சம் புரிய வை.
சொல்லிட்டு தான் இருக்கேன்.
பணம் எங்கேயும் போகாது. நாம சிட்டியை விட்டு போயே ஆகணும். போலீஸ் நம்மள தேடிட்டு இருக்கு.
பொய் சொல்லாத, ஒன்னும் நம்பர் ஃப்ராட், நீ உன்னை நம்ப மாட்டோம்.
உர்வசி,
என்ன?
போலீஸ், இவர் சொன்னது உண்மைதான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இருங்க.
பாத்ரூம் செக் பண்ணுங்க.
பெரிய சம்பவம் செஞ்சு இப்படி மாட்டிக்கிட்டோமே. நம்ம தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லைண்ணே. ஒரே ஒரு வழி இருக்கு.
ஆளே இல்லாத ரூமை காட்டி உசுர வாங்குறானுங்க. எங்க போய் தொலைஞ்சானுங்க தெரியல. ஏமா இங்கதான் இருக்காங்கன்னு சொன்னேன், இங்க பார்த்தா எவனும் தங்குற மாதிரி தெரியல.
சார். ரெண்டு பேரும் மேலதான் வந்தாங்க. அவங்க கீழே போனது யாரும் பார்க்கல சார். டிவில வந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் என் கவனம்லாம் அவங்க மேலதான் சார் இருந்தது.
Vinod, எல்லா ரூமையும் செக் பண்ணு.
சார். ஏய், எல்லா ரூமையும் செக் பண்ணுங்க.
சார், இந்த கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க சார்.
திறக்க மாட்டானுங்களா? கதவை திறங்க. Police enquiry.
நீ இந்த பக்கம் வா.
திறக்க மாட்டானுங்களா?
ஐயோ முடியல, ஐயோ என்னால முடியல, என்னால முடியல. நம்ம இங்க இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னே தெரியலையே.
ராஜு, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, இரு இரு இரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
சரிங்க, ஒரு பெருசு இருக்கு. மண்டைய கிண்டைய போட்டானா? இந்த வரேன். ஐயா பெரியவரே, அட எந்திரிங்க. ஏயா கதவு உடையிற அளவுக்கு தட்டிக்கிட்டு இருக்கோம், காது கேட்கலையா?
யாரு?
ஸ்பீக்கர் அவுட்டா? ரிசீவர் இங்க இருக்கு சார். இந்தாங்க, இதை எப்பவும் காதுல மாட்டி வச்சுக்கோங்க, புரியுதா?
வா.
அதை கழட்டாதீங்க.
ஓடு ஓடு ஓடு. வா, வா. ஐயோ.